என்னுடைய வாழ்க்கையை நான் பாட்டுக்கு அழகாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். நான் தினமும் தொழுகிறேன், குர்ஆன் ஓதுறேன், இல்லாதவங்களுக்கு உதவியும் செய்கிறேன். மற்றவங்களுக்கு கடுகளவுக்கு கூட நான் கெட்டது நினச்சதே இல்லை. அவங்க வாழக்கூடாதுன்னு நினச்சி அவங்க கண்ணுக்கு பின்னாடி நான் எதுவுமே செய்யவே இல்லை. ஆனால் இதுக்கு ஆப்போசிட்டாக என்னுடைய குடும்பத்தில் உள்ளவங்களே எனக்கு கெடுதல் நினைக்கிறாங்க. இதுக்கு ஆப்போசிட்டாக நான் நம்பினவங்களே எனக்கு துரோகம் செய்கிறாங்க. ராத்திரி பூரா எனக்கு தூக்கமே வரமாட்டேங்குது. நான் அல்லாஹ்கிட்ட அழுது அழுது துவா செய்கிறேன். ஆனால் அவங்க தான் வின் பண்ணுறாங்க. நான் தோல்வியை மட்டும்தான் சந்திச்சுட்டு வரேன். இப்படி மனிதர்களான நீங்கள் தினமும் வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கிறத அர்ஷனும் சிம்மாசனத்தில் உட்காந்துக்கிட்டு இருக்கிற அர் ரஹ்மான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறான். அதை சொல்ல தான் நான் உங்ககிட்ட வந்திருக்கேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி பரக்காத்தஹு. நான் தான் குர்ஆன் பேசுகிறேன். இந்த உலகத்துடைய வாழ்க்கையானது மௌத் என்னும் சொல்லக்கூடிய மரணம் வரைக்கும் தான். கபூர் வாழ்க்கை சூரியனும் குழல் ஊதும் வரைக்கும் தான். ஆனால் மறுமை வாழ்க்கையோ ஐம்பதாயிரம் ஆண்டுகள் வரைக்கும் தான். அதுக்கு பிறகு என்னவாகும்? அதுக்கு பிறகு இந்த உலகத்தில் அல்லாஹ் எப்படி படைச்சானோ அதே மாதிரி அப்படியே அழிச்சிடுவான். இதுதான் இந்த உலக வாழ்க்கை. இதுதான் இந்த உலகத்துடைய நியதி. மனிதர்களான நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க உங்களுக்கு தவறு நடக்குது, ஆனால் இந்த நிலைமைக்கு உங்களை ஆளாக்குன நபர் சந்தோஷமாக இருப்பாங்க அப்படின்னு. அது உண்மையே இல்லை. இந்த உலகத்தில் அவங்க உங்களுக்கு பண்ண வேலைக்கும் அனுபவிப்பாங்க. அதன் பிறகு கியாமா நாள் என்னும் சொல்லக்கூடிய யுகமுடிவு நாள் அன்றும் சேர்த்து பத்து மடங்கு அனுபவிப்பாங்க. இந்த உலகத்தில் கிடைக்காத நீதி கியாமால தான் கிடைக்கும். அங்கே தான் அனைத்து உயிர்களுக்கும் நீதி கொடுக்கப்படும். நீங்கள் தினமும் அழுகிறத அல்லாஹும் நன்கறிந்தவன். நீங்கள் ஒவ்வொரு நாளும் படும் துன்பத்தையும் வேதனையும் சொல்ல முடியாத சில பல விஷயங்களை அவன் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறான். நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க அவங்களுக்கு ஒன்றும் ஆகலை, ஆனால் உண்மையாகவே அவங்க அவ்வளவு துன்பத்தையும் துயரத்தையும் பட்டுட்ருக்காங்க அல்லாஹ்கிட்ட இருந்து. நீங்கள் அதை பார்க்கலை, ஆனால் அல்லாஹ் போதுமானவன். இந்த உலகத்தில் இருக்கிறவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய இரண்டு விஷயங்கள். ஒரு பொருள் உங்களை வர தாமதிக்குது அப்படின்னா நீங்கள் இரண்டு விஷயங்களை புரிஞ்சுக்கணும். ஒன்று, அது லேட்டாக கிடைக்கும். ரெண்டாவது, இல்லைன்னா அது கியாமால கிடைக்கும். ஒரு முயற்சி உங்கள் கைக்கு கிடைக்கலைன்னா ஒன்று, அதை அல்லாஹூ ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கான்னு அர்த்தம், உங்களுக்காக தயார் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு அர்த்தம். இல்லைன்னா அதில் கெட்டது இருக்குது, அதான் அல்லாஹ் நமக்கு தரல அப்படின்னு அர்த்தம். வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சில பல விஷயங்களை முழு மனதோடு ஏற்றுக்கொண்டு நகர்ந்து சென்றோம் அப்படின்னா வாழ்க்கை வந்து வேதனை அப்படிங்கிற இடத்திற்கே இடமே இல்லாத ஒரு அர்த்தமாக இருக்கும். இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷனில் சொல்லணும் அப்படின்னா அக்செப்ட் அண்ட் மூவ் ஆன்.
இந்த உலகத்தில் மனிதர்களாகிய உங்களுக்கு எப்பொழுது வேணுமானாலும் மரணம் வரும் என்பதை நினைவுபடுத்தினால் இந்த உலக வாழ்க்கையானது பாரமாகவே தெரியாது. சக மனிதர்கள் கண்ணுகளுக்கும் புலப்பட மாட்டார்கள். மனிதனே, அல்லாஹு மீது நம்பிக்கை கொண்டு அல்லாஹ் ஒவ்வொரு நொடியும் நம்மளை பார்த்து கொண்டு இருக்கிறான் என்று நம்பி வாழுங்கள். ஃபிர்ரவுன் செய்த அக்கிரமங்களை பொறுத்து கொண்ட ஆசியாவும் அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த மக்கள் பேசின பேச்சை பொறுத்து எந்த ஒரு ஆண் துணையும் இல்லாமல் ஈசாவை பெற்றெடுத்த இம்ரானுடைய மகள் மரியமையும் பார்த்து இவ்வுலகில் பொறுமையுடனும் சகிப்புத்தன்மையுடனும் வாழ குர்ஆன் ஆகிய எண்ணில் இந்த உலக மக்களுக்கு எடுத்துக்காட்டாக கூறுகிறான் அல்லாஹ். ஆமீன் ஆமீன் யா ரப்பல்.